வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த August 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மிதுன ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 3ஆம் மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆராய்ச்சி மற்றும் அறிவாற்றல் சார்ந்த முயற்சிகளில் சாதகமான நேரத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தின் சோம தேவதையின் ஆசீர்வாதத்தால் மனதில் தெளிவும் உள்ளுணர்வில் நிலைத்த வலிமையும் உருவாகும். ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் புதிய கற்றல் முயற்சிகள் மற்றும் ஆராய்ச்சி திட்டங்களை தொடங்க ஏற்ற காலமாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மாற்றத்தையும் புதுப்பித்தலையும் உணரச் செய்யும் காலம் உருவாகலாம். ருத்ர தேவதையின் ஆற்றலால் பழைய கட்டமைப்புகளை கடந்து புதிய தொடக்கங்களுக்கு வழிவகுக்கும் நிலைமை உருவாகும். உணர்ச்சிகள் ஒரு சில நேரங்களில் அதிகமாகும் போதிலும் அவை ஆக்கப்பூர்வமான வளர்ச்சிக்கான திசையில் பயணிக்கும். தொழில்முறை முனைப்பும் படைப்பாற்றலின் வெளிப்பாடும் இந்த நேரத்தில் தெளிவாக தோன்றலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிதி தேவியின் அருளால் குடும்ப மற்றும் வீட்டு சூழ்நிலைகளில் ஆதரவு நிலைக்கும். பழைய திட்டங்களை மீண்டும் இயக்கவும் முந்தைய உறவுகளை நன்கு சீரமைக்கவும் இது மிகச்சிறந்த நேரமாக இருக்கும். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். குரு பகவான் மிதுன ராசியில் முதல் வீட்டில் நிலை பெற்று ஆளுமை வளர்ச்சி, ஞான விருத்திக்கு அருமையான புதிய முயற்சிக்கான நேரத்தை வழங்குகிறார். தலைமைத்துவ பண்புகள் மேம்படும். கல்வி, ஆன்மீக முன்னேற்றத்தில் வலுவான ஆதரவு கிடைக்கும். அக்டோபர் 18ஆம் தேதி வரை ஜாதக ரீதியாக செயல்படும் இந்த Guru Peyarchi நவம்பர் தொடக்கத்தில் முழுமையாக பொருந்தும் என்று பாரம்பரியமாக கருதப்படுகிறது.
சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 1 முதல் 20 வரை முதல் வீட்டில் நிலை பெற்று பின்னர் ஆகஸ்ட் 21 முதல் இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சியடைகிறார். இது ஆளுமை மேம்பாட்டிலிருந்து செல்வ வளர்ச்சி நோக்கிய இயல்பான முன்னேற்றத்தை குறிக்கிறது. முதல் பாதியில் தனிப்பட்ட சிறப்புத்தன்மை மற்றும் சமூக வரவேற்பு அதிகரிக்கும். இரண்டாம் பாதியில் நிதி வரவுகள், குடும்ப இணக்கம் சிறப்படையும். புதன் பகவான் ஆகஸ்ட் முதல் 10 நாட்கள் வரை வக்ர நிலையில் இரண்டாம் வீட்டில் இருப்பதன் காரணமாக தொடர்பாடல் மற்றும் நிதி விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஆகஸ்ட் 11 முதல் 30 வரை நேரடி இயக்கத்தில் தொடர்ந்து இரண்டாம் வீட்டிலேயே இருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு பெயர்கிறார். சூரிய பகவான் ஆகஸ்ட் 17 அன்று இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சியடைகிறார். இது செல்வ கவனம் நிலையிலிருந்து தொடர்பாடல் மற்றும் துணிவு அம்சங்களுக்கு மாறுதலை குறிக்கிறது. முதல் பாதியில் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கலாம். இரண்டாம் பாதியில் சகோதர உறவுகள் மற்றும் அண்டையவர் தொடர்புகள் வலுப்படும். சனி பகவான் மீன ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் தொழில் மற்றும் நிர்வாக விஷயங்களில் மறுபரிசீலனைக்கான காலத்தை குறிக்கிறார். கர்ம பாடங்கள் ஆழமாக புரியும் இந்த காலத்தில் தொழில்முறை பொறுப்புகள் அதிகரிக்கலாம். ஆனால் நீண்டகால நன்மைகளுக்கான அடித்தளம் அமையும். இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் மிதுன ராசியினருக்கு தொழில்துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்கான அடித்தளத்தை உருவாக்குகின்றன. தலைமைத்துவ வளர்ச்சி மற்றும் ஞான விருத்தி. முதல் வீட்டில் குரு பகவானின் நிலை உங்கள் தொழில்முறை ஆளுமையில் ஆழமான மாற்றங்களை உருவாக்குகிறது. இந்த நிலை ஆலோசனை வழங்குதல், கல்வித்துறை, சட்ட சேவைகள் மற்றும் பிரச்சாரத் துறைகளில் சிறப்பான தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை வழங்குகிறது. உங்கள் அறிவு மற்றும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் நிர்வாக பொறுப்புகளை ஏற்கும் சூழ்நிலைகள் உருவாகலாம். தொடர்பாடல் திறன்கள் மற்றும் வலையமைப்பு விரிவாக்கம். ஆகஸ்ட் 17 அன்று சூரிய பகவானின் மூன்றாம் வீட்டு பெயர்ச்சியுடன் தொழில்முறை உரையாடல் மற்றும் வலையமைப்பு செயல்பாடுகள் புதிய உயரங்களை அடையும். எழுத்து, பிரச்சாரம், மார்க்கெட்டிங் மற்றும் மீடியா தொடர்பான துறைகளில் புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கு உகந்த நேரம் இது. இந்நிலையில் உங்கள் கருத்துகள் மற்றும் திறமைகள் பரந்த அளவில் அங்கீகாரம் பெறும். பொறுப்பு அதிகரிப்பு மற்றும் நீண்டகால திட்டமிடல். 10ஆம் வீட்டில் சனி பகவானின் வக்ர நிலை தொழில்முறை பொறுப்புகளின் மறுபரிசீலனை மற்றும் உள்முக வளர்ச்சிக்கான காலத்தை குறிக்கிறது.
தற்போதைய பணி முறைகளை மேம்படுத்துதல், திறன் வளர்ச்சி பயிற்சிகள் மற்றும் நீண்டகால இலக்குகளை மறுவரையறுத்தல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது நன்மை பயக்கும். அதிகாரிகளுடனான உறவுகளில் பொறுமையும் விவேகமும் அவசியம். புதன் பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை ஆகஸ்ட் 1 முதல் 30 வரை மற்றும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவது புதிய வாய்ப்புகள் மற்றும் திறன் வெளிப்பாட்டை உருவாக்குகிறது. இது குறிப்பாக படைப்பாற்றல் மற்றும் தொடர்பாடல் சார்ந்த தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும். விசேஷமாக ஆகஸ்ட் முடிவில் புதிய தகவல் தொடர்பு திட்டங்கள், கல்வி மற்றும் ஊடக துறைகளுடனான ஒத்துழைப்பு மற்றும் இளைய சக ஊழியர்களுடனான பணி ஒத்திசைவு நல்ல பலன்களை வழங்கும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையையும் உடல்நல நிலையையும் பார்ப்போம். இந்த இரு முக்கிய வாழ்க்கை அம்சங்களிலும் இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை நிதி வரவுகளில் நிலையான வளர்ச்சியை உருவாக்குகிறது. குடும்ப வணிகம், நிதி சார்ந்த திட்டமிடல் மற்றும் முதலீட்டுக்கான ஆலோசனைகளில் சிறப்பான சிந்தனையின் வெளிப்பாடு காணப்படும். ஆகஸ்ட் 21 முதல் சுக்கிர பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை செல்வ ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கும். புதன் பகவானின் வக்ர காலம் ஆகஸ்ட் 1 முதல் 10 வரை நிதி ஆவணங்கள் மற்றும் முதலீட்டு ஒப்பந்தங்களின் மறுபரிசீலனைக்கு சிறந்த காலம். பழைய கடன்களை முடித்தல், காப்பீட்டு பாலிசிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் நீண்டகால சேமிப்பு திட்டங்களை மறுசீரமைத்தல் போன்ற செயல்பாடுகள் நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 11 முதல் புதன் பகவானின் நேரடி இயக்கத்துடன் புதிய வருமான மூலங்கள் தோன்றலாம். சூரிய பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை ஆகஸ்ட் 1 முதல் 16 வரை குடும்ப நிதி பொறுப்புகளை அதிகரிக்கலாம். ஆனால் இவை நீண்டகால நன்மைகளுக்கான முதலீடுகளாக அமையும். ஆகஸ்ட் 17 முதல் சூரிய பகவானின் மூன்றாம் வீட்டு பெயர்ச்சியுடன் சிறிய பயணங்கள் மற்றும் கல்வி செலவுகள் அதிகரிக்கலாம். குரு பகவானின் முதல் வீட்டு நிலை ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் உயிர்ச்சக்தியில் நேர்மறையான தாக்கத்தை உருவாக்குகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் யோகாசனங்கள் குறிப்பாக பயனுள்ளதாக அமையும். இந்த நிலை மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை வளர்க்கும். Mithuna Rasi யின் நரம்பு மண்டலம் சார்ந்த உடல்நல அம்சங்களில் இத்தகைய சூழலில் கூடுதல் கவனம் தேவை.
புதன் பகவானின் வக்ர காலத்தில் ஆகஸ்ட் 1 முதல் 10 வரை மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். சமநிலையான உணவு, போதுமான உறக்கம் மற்றும் தியான பயிற்சிகள் மிக முக்கியம். மிதுன ராசியின் காற்றுத்தன்மை காரணமாக சுவாசம் மற்றும் புலன் சார்ந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். பிராணாயாமம் மற்றும் ஆழமான சுவாசத்துடன் கூடிய தியானம் இந்த நேரத்தில் சிறந்த நன்மை தரும். ஆகஸ்ட் மாதத்தின் வெப்பமான காலநிலையை கருத்தில் கொண்டு தோல் பராமரிப்பும் போதுமான நீர்ச்சத்து உட்கொள்ளலும் அவசியம். சனி பகவானின் 10ஆம் வீட்டு வக்ரநிலை தொழில்முறை அழுத்தங்களை அதிகரிக்கலாம் என்பதால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் மிக முக்கியம். காலை வேளையில் இலேசான உடற்பயிற்சி மற்றும் மாலை நேரத்தில் நடைப்பயிற்சி மன மற்றும் உடல் நலம் இரண்டையும் சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவும். இந்த அடிப்படை ஆய்வுகள் மிதுன ராசியினருக்கு இம்மாதத்தின் முக்கிய அம்சங்களை தெளிவாக்குகின்றன. தொடரும் பகுதிகளில் அதனை அடிப்படையாகக் கொண்டு தனிப்பட்ட உறவுகள், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி போன்ற அம்சங்களை ஆராய்வோம். மிதுன ராசியினருக்கு உறவுகளின் துறையில் சிறந்த நன்மைகளை வழங்குகின்றன. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரை உங்கள் ஆளுமையில் ஆகர்ஷணம், அன்பின் வெளிப்பாடும் அதிகரிக்கச் செய்கிறார். இந்த நல்ல காலத்தில் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் மேம்படும். ஆகஸ்ட் 21 முதல் சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டில் நிலை பெறுவதால் குடும்ப உறவுகளில் இனிமையான மாற்றங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் புதிய புரிதலும் மனக்கிணக்கமும் உருவாகும். மேலும் உங்கள் பேச்சில் ஞானமும் பொறுமையும் வெளிப்படைத்தன்மையும் மலரும் வகையில் குரு பகவான் ஆதரிக்கிறார். புதன் பகவான் ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை வக்ர நிலையில் இருப்பதால் பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படலாம். இந்த சாதகமான நேரத்தில் பொறுமையுடன் உரையாடினால் நீண்டகால உறவுகளில் வலுவான அடித்தளம் அமையும். செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீட்டில் உற்சாகமான சூழல் நிலவும். உறவுகளின் அடித்தளத்துடன் குடும்ப வாழ்க்கையை காண்போம். மிதுன ராசியினருக்கு இந்த மாதம் குடும்ப ஒற்றுமையில் ஏற்ற தருணம் அமையும். செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்று வீட்டு விஷயங்களில் சுறுசுறுப்பும் ஆற்றலும் தருகிறார். புதிய வீட்டு சாமான்கள் வாங்குவதற்கும் வீட்டை அலங்கரிப்பதற்கும் உகந்த காலம். குரு பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் உங்கள் நிலை மேம்படும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தொழில் மூலம் வரும் வருமானம் குடும்ப நலனுக்காக பயன்படும். பண விஷயங்களில் நிதானமான முடிவுகள் எடுப்பது நல்லது.
சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிற்கு நகரும்போது குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையான தருணங்கள் பகிர்வீர்கள். சிறுவர்களுடன் விளையாட்டிலும் கல்வி விஷயங்களிலும் ஈடுபாடு அதிகரிக்கும். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் குடும்ப பாரம்பரியங்களை மீண்டும் கடைபிடிக்க வேண்டும் என்ற உணர்வு வலுப்படும். மாத இறுதியில் குடும்ப விழாக்கள் அல்லது மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். கேது பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் சகோதர சகோதரிகளுடன் ஆன்மீக விஷயங்களில் ஆழமான பேச்சுக்கள் நடக்கும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்த தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகளை மேம்படுத்தும் இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்துங்கள். குடும்ப வளர்ச்சியின் பின்னணியில் இப்போது மூலோபாய திட்டமிடல் குறித்து விரிவாக பார்ப்போம். புதன் பகவானின் வக்ர நிலை மாற்றம் சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்தும். சனி பகவானின் வக்ர நிலை தொழில் ரீதியான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய அவசியத்தை உருவாக்கும். இது எதிர்மறையானதல்ல, மாறாக வலுவான அடித்தளத்தை அமைக்க இது ஒரு வாய்ப்பு. பொறுமையுடன் செயல்பட்டால் நீண்டகால வெற்றி உறுதி. குரு பகவானின் ஆக்கச்சிவம் உங்கள் முடிவெடுக்கும் திறனை கூர்மையாக்கும். நிதி முதலீடுகளைப் பற்றி யோசிக்க இது சாதனை நேரம். ராகு பகவானின் தாக்கத்தில் புதிய அறிவு பெறுவதில் ஆர்வம் அதிகரிக்கும். பயிற்சி வகுப்புகள் அல்லது திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது பயனுள்ளதாக அமையும். செவ்வாய் பகவானின் செல்வாக்கில் சொத்து சம்பந்தமான முடிவுகளில் துணிவுடன் செயல்படலாம். ஆகஸ்ட் மாத இறுதியில் சுக்கிர பகவானின் நிலை நிதி நிலைமையை மேம்படுத்தும். இந்நிலையில் எதிர்கால பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளை செய்வது புத்திசாலித்தனம். இந்த அடித்தளத்துடன் ஆன்மீக வளர்ச்சியை கவனிப்போம். மிதுன ராசியினருக்கு இந்த மாதம் உள்ளார்ந்த அமைதியை கண்டறிவதற்கான புதிய முயற்சிக்கு தகுந்த நேரம் அமையும். கேது பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக விஷயங்களில் ஆழமான ஈடுபாடு ஏற்படும். தியானம், ஜபம், ஆன்மீக நூல்களின் வாசிப்பு போன்றவற்றில் மனம் ஈடுபடும். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக வழிகாட்டலுக்கான தேடல் மனதில் உருவாகும். அனுபவமிக்க பெரியவர்களிடம் வாழ்க்கை பற்றிய ஆலோசனை பெறுவது நன்மை தரும். பாரம்பரிய ஞானத்தை நவீன வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது என்பதில் புதிய புரிதல் கிடைக்கும். குரு பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆன்மீக நம்பிக்கைகள் வலுப்படும். நல்லோருடன் பழகுவதில் மகிழ்ச்சி கிடைக்கும்.
தர்ம செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் வரும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருந்து நேராவதால் ஆன்மீக நூல்களை படிப்பதில் ஆழமான புரிதல் உண்டாகும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் கர்ம சம்பந்தமான சிந்தனைகள் மனதில் எழும். நமது செயல்களின் விளைவுகளைப் பற்றிய ஆழமான உணர்வு வளரும். இது ஆன்மீக முதிர்ச்சியின் அறிகுறி. செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீட்டிலே ஆன்மீக சூழலை உருவாக்குவதில் ஆர்வம் ஏற்படும். மாத இறுதியில் மன அமைதி பெருகும். தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தில் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தைப் பற்றிய தெளிவு கிடைக்கும். பிராணாயாமம் மற்றும் சுவாச ஆழத்துடன் கூடிய தியானம் செய்வது மனநலத்திற்கான நன்மை நிலையை உருவாக்கும். கிரகங்கள் அமைக்கும் இந்த மாதச் சூழ்நிலை மிதுன ராசியினருக்கான வாழ்க்கையின் பல துறைகளிலும் நன்மை தரும் போக்கை உருவாக்குகிறது. சமூக உறவுகளில் விளக்கின் ஒளி போல் புதிய தொடர்புகள் உருவாகத் துவங்கும். குரு பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்று உங்கள் ஆளுமையில் ஞானத்தின் பிரகாசத்தை வழங்குவதால் தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறும். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் ஆன்மீக நண்பர்களுடனான தொடர்பு அதிகரிக்கும். இந்நிலையில் பாரம்பரிய அறிவுடைய நபர்களுடன் உரையாடல் திறன்கள் நயமாகும். சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்தாலும் சமூக அங்கீகாரத்திற்கான நீண்டகால முயற்சிகள் மேம்பாட்டின் அறிகுறிகளை காட்டும். மாத இறுதியில் சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிற்கு நகர்வதால் குடும்ப நண்பர்களுடன் இனிமையான நேரங்கள் கழிக்க நல்ல காலம் அமையும். சமூக பேச்சுத்திறன் மேம்படுவதால் புதிய கூட்டுறவு திட்டங்களில் பங்கேற்க ஏற்ற தருணம் வரும். அடுத்து மூலோபாய முடிவுகள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலை காண்போம். இந்த மாதம் மிதுன ராசியினருக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு அருமையான சூழ்நிலை உள்ளது. புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் வக்ர நிலையிலிருந்து மார்க்க கதிக்கு மாறுவதால் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலம் உருவாகிறது. தொழில் வளர்ச்சிக்கான நீண்டகால திட்டங்களை இந்த நல்ல காலத்தில் வகுக்கலாம். குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் ஞான அடிப்படையிலான முடிவுகள் சாதனை நேரத்தை உருவாக்கும். கூட்டாண்மை விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நன்மை தெரியும் நிலையை ஏற்படுத்தும். வாயு தத்துவமுடைய மிதுன ராசியினருக்கு பிராணாயாமம் மற்றும் சுவாச ஆழத்துடன் கூடிய தியானம் மிக பயனுள்ளதாக அமையும். தகுந்த கணபதி மந்திரம் தினசரி ஜபிப்பது மன அமைதியை வழங்கும். பச்சை நிற ஆடைகள் அணிவது கிரக சக்திகளை சமநிலைப்படுத்தும். சிறப்பு நாட்களில் ஆன்மீக பயிற்சிகள் செய்வது நல்லது.
ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடுவது, புத்தகங்கள் படிப்பது, மந்திர ஜபம் செய்வது போன்ற தகுந்த பயிற்சிகள் செய்யலாம். தியானத்தில் வளர்ச்சியின் திசை தெளிவாகும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். சந்திர பகவானின் பயணத்தில் இடம்பெறும் இம்மாத நிகழ்வுகளை இப்போது பார்வையிடலாம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று ஆடி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்று ஆவணி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நமது முழுமையான ஆய்வின் அடிப்படையில் August 2025 மாதம் மிதுன ராசியினருக்கு மழையின் பேரருள் போல் அனைத்து துறைகளிலும் நன்மைகளை வழங்கும் ஏற்ற தருணமாக அமைகிறது. கிரகங்களின் சமநிலையான நிலை உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை கோயிலின் அமைதி போல் நிலைத்த மகிழ்ச்சியுடன் அளிக்கும். தொழில், பொருளாதாரம், உறவுகள், குடும்பம், ஆன்மீகம் என அனைத்து பரிமாணங்களிலும் தேனின் இனிமை போல் இனிய முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சாதகமான காலத்தை பாரம்பரிய மதிப்புகளுடன் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சர்வ மங்களகரமான இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியும் வளமும் உண்டாகட்டும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.